நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்ரு செய்திகளின் இரவு நேர செய்திகளுடன். உங்களுடன் இணைந்திருப்பது வசந்தன் மிதுனன். பிரதான செய்திகளுக்கு முன் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் தடகள விளையாட்டு வீரர்கள் ஸ்ரீ ஜே ஸ்ரீலங்கா நேஷனல் கியூராங் டாக்வாண்டோ சாம்பியன்ஷிப்பில் தங்கள் சாதனையை சிறப்பாக வெளிப்படுத்தி பிரகாசித்தார்கள். கல்விசாரா ஊழியர்களின் வேலை இடைநிறுத்தம் காரணமாக பரீட்சைகள் பிற்போடப்பட்டன. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் குத்துச்சண்டை அணியானது நுவிஸ் டுவெண்டி போர் டூர்னமெண்டில் வரலாற்று சாதனைகளை படைத்தது. ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஆய்வு நிர்வாகம் டெங்கு காய்ச்சலுக்கு எதிராக உலகளாவிய எதிர்ப்பை முன்னேற்றியுள்ளது. ஐ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மாநாடு தொழில்முறை மேம்பாட்டில் மதிப்புகளின் பங்கை வெளிப்படுத்தியுள்ளது. தற்பொழுது விரிவான செய்திகள். இலங்கை கியூரோங்கி சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கை தேசிய கியூராங்கி டக்வாண்டோ விளையாட்டு போட்டியானது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக விளையாட்டு வீரர்களின் குறிப்பிடத்தக்க வெற்றிகளுடன் அண்மையில் நிறைவு பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேசிய டக்வாண்டோ அணிக்கான விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுப்பதை நோக்கமாக கொண்ட சாம்பியன்ஷிப் மே இருபது மற்றும் இருபத்தி ஓராம் திகதிகளில் விளையாட்டு அமைச்சக உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. நாற்பத்தி ஆறு தொடக்கம் நாற்பத்தி ஒன்பது கிலோ இடைப்பிரிவில் மூன்றாம் ஆண்டு மாணவி உஷானி சந்தீபனி வெள்ளிப் பதக்கம் வென்றார். மேலும் ஐம்பத்தி ஏழு தொடக்கம் அறுபத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் மூன்றாம் ஆண்டு மாணவி சதுசினி கதுலந்த மற்றும் முதலாம் ஆண்டு மாணவி ஹிருஷா சாமோடி ஆகிய இருவரும் வெண்கல பதக்கங்களை பெற்றனர். மேலும் செனர விட்ன நாற்பத்தி ஒன்பது தொடக்கம் ஐம்பத்தி மூன்று கிலோ எடைப்பிரிவில் வெண்கல பதக்கத்தை பெற்றார். அவர்களின் அர்ப்பணிப்பும் திறமையும் பல்கலைக்கழகத்தின் கௌரவத்தை உயர்த்தி கொண்டே இருக்கின்றன. கடந்த பதினேழு நாட்களாக தொடரும் கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்கங்களின் பணி புறக்கணிப்பு காரணமாக பல்கலைக்கழகங்களில் நடைபெறும் அனைத்து இளங்கலைமானி பரீட்சைகளும் பிற்போடப்பட வேண்டும் என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த பணி பகிஷ்கரிப்பு காரணமாக இளங்கலை பட்டதாரிகளின் பட்டப்படிப்புகளை உரிய நேரத்தில் முடிப்பதில் பாதிப்பு ஏற்படும் என யுஜிசியின் உபதலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சந்தனா பி உடவத்த தெரிவித்துள்ளார்.
கல்விசாரா ஊழியர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கான யோசனைகளை கல்வி அமைச்சர் அமைச்சரவைக்கு சமர்ப்பித்துள்ளார். மேலும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடரும் என பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டமைப்பின் இணை அமைப்பாளர் தம்பிகா எஸ் பிரியந்த அறிவித்துள்ளார். இலங்கை குத்துச்சண்டை சம்மேளனத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நொவிஸ் டுவெண்டி போர் குத்துச்சண்டை போட்டியானது மே பன்னெண்டு முதல் மே பதினாறு வரை கொழும்பில் உள்ள ரோயல் மாஸ் அரங்கில் நடைபெற்றது. இதில் நாடளாவிய ரீதியில் உள்ள முப்பத்தி ஒரு விளையாட்டுக் கழகங்களில் இருந்து நூற்றி எண்பத்தி எட்டு விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். நான்கு விளையாட்டு வீரர்களால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக குத்துச்சண்டை அணி வரலாற்று வெற்றிகளை பெற்றது. ஆண்களுக்கான நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் சவிந்து வன்னியாராச்சி மற்றும் அறுபத்தி ஏழு தசம் ஐந்து கிலோகிராம் எடைப்பிரிவில் திலின திசாநாயக்கா வெண்கல பதக்கங்களையும், பெண்களுக்கான நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் சஞ்சனா சேதானி வெள்ளி பதக்கத்தையும் வென்றனர். ஜப்புர குத்துச்சண்டை வீரர்கள் இதுபோன்ற போட்டியில் வெற்றி பெறுவது இதுவே முதல் முறையாகும் என்பதையும் குறிப்பிடத்தக்கது. டெங்கு காய்ச்சலுக்கு எதிரான உலகளாவிய போராட்டத்தில் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி கணிசமான பங்களிப்பை அளித்து வருகிறது. புறக்கணிக்கப்பட்ட நோய்களுக்கான மருந்துகளுக்கான உலகளாவிய டெங்கு திட்டத்தின் தலைவரும் யுஎஸ்ஜேயில் உள்ள நோய் எதிர்ப்பு மற்றும் மூலக்கூற்று மருத்துவத்துறையின் பேராசிரியருமான பேராசிரியர் சத்சௌரி நீலிகா மாலவிதே திங்க் குளோபல் ஹெல்த் இதழில் இந்த காலநிலை உணர்திறன் நோயை எதிர்த்து போராடுவதில் பல்கலைக்கழகத்தின் பங்கை எடுத்துரைத்தார். கடுமையான டெங்கு நோயை தடுப்பதை நோக்கமாக கொண்ட சிகிச்சைகளை உருவாக்க அவரது குழு கொழும்பில் உள்ள தேசிய தொற்று நோய்களுக்கான நிறுவனத்துடன் ஒத்துழைப்பை வழங்கி வருகிறது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மற்றும் அதன் பங்குதாரர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஐசல் two thousand twenty four August இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி மூன்று வரை கொழும்பில் நடைபெற உள்ளது. இந்த சர்வதேச மாநாடு கல்வியாளர்கள், அறிஞர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை ஒன்றிணைத்து தொழில்முறை ஆளுமைகளை வடிவமைப்பதில் மதிப்புகளின் பங்கை பற்றி விவாதிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. பங்கேற்பாளர்கள் அசல் ஆராய்ச்சி மற்றும் வழக்கு ஆய்வுகளை மே இருபத் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள் சமர்ப்பிக்க அழைக்கப்பட்டுள்ளார்கள். சிறந்த கட்டுரை வித்யோதயா மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல் இதழில் வெளியிடப்பட உள்ளது. இவ்வாரத்திற்கான tamil செய்தி ஒளிபரப்பு இத்துடன் நிறைவு பெறுகின்றது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை காத்திருங்கள். இது பல்கலைக்கழக செய்தி அறிக்கையிடலின் முன்னோடியான J'pura News by J'pura Voice இன் செய்தி. இணைந்தமைக்கு நன்றி. வணக்கம்.